அதே ஒரு வே ரெண்டு வய
நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம மீன் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். மீன் பிடிச்சது ஃபுல்லாகவே வந்துட்டு பார்க்கலாம்.
எப்போ பார்த்தாலும் வீட்டில்
காலையில் வண்ணப்பட்டியில் கொண்டு போய் போட்டுடலாம். பூரா மீன் செத்து போகும்.
மீன் செத்து போச்சு.
நம்ம அம்மா ரொம்ப மண்டையை நறுக்குது. சரி நறுக்கு, எனக்கு நம்ம மீன் அந்த மீன் தின்ட்டு போகுது.
எதுக்குள்ள போற?
ஏய் ரதி, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணு.
ஏ நீங்கள் இங்கே இப்படியே உரசி உரசி செத்த செத்த உரசினாவே உட்காந்தோம்னா குளிச்சுட்டு வந்து செய்ய முடியுமா?
ம் நான் இப்படி குளிச்சுட்டு வந்து குளிச்சுட்டு வந்துடுறேன். தண்ணிக்குள்ளே ஊற வச்சு ஊற வச்சுட்டு வந்துடுறேன்.
இப்படி உரசி உரசி பொறுக்கணும்.
குட்டி குட்டி மீன்
நான் நறுக்கி நறுக்கி அஞ்சு நிமிஷம் போதும்.
குட்டி மீன்
தேவை. குட்டி மீன், குட்டி மீன் கிட்டே.
இப்படி உரசுறதுக்குள்ள ரெண்டு மீன் நறுக்கிறேன். லேசாக அப்படியே உரசி உரசி பொறுக்கு.
பாத்தீங்களா குட்டி மீன்?
நான் நறுக்கி நறுக்கி அப்படியே மண்டே எடுத்து
இதை ஒரு பக்கெட்டுக்குள்ள முக்குவா.
குட்டி. ஐயோ
இந்த ரெண்டு
குட்டி பாவம் இருக்கு, அம்மாக்கு போகணும். பாவம் விட்டுடலாம் தண்ணியில், அவங்க அம்மா கிட்ட போட்டோம். அந்த குட்டி மீனுப்பா இங்கே இது அம்மா கிட்ட.
ரம்பாய்க்கு போனீங்கன்னா பொழுதடைக்கு அழகாக அழைச்சிட்டு இருக்கலாம்.
தலைக்கு தலைக்கு
ஐயோ
தலைப்பு வந்துட்டு போ.
நீங்கள் எங்கே வந்து விட்டுட்டு போங்க. நீங்கள் இங்கே எவ்வளோ நிற்கிறாங்க அம்புட்டு பேர் வீடியோ பாருங்க. ஏய் என்னது தண்ணியை ஏன் எப்படி ஊற்றுற? ஆ
இங்க பாத்தீங்களா? இங்க பாருங்களேன், இந்த தண்ணியில் விழுவோம். செட்ட பாவம், செட்ட பாவம். இந்த இட்லி சிங்கு மாதிரி இருக்கு பாரு.
லிட்டில் சிங்கு மாதிரி
இது பாரு பாரு.
நம்மளதே முடிஞ்சு வச்சு சீன்.
ஏய் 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 போட எப்படி? ஐயோ இது ரொம்ப போடுற மாதிரி பிடிச்சி இல்லை, போடுங்கம்மா. இதெல்லாம் செத்து போச்சு,
கொரத்த
இதுதான் குறைச்ச மீன்.
இதை பிடிச்சிடலாம். இங்க பாருங்களா, இதெல்லாம் செத்து போன இதில் போட்டுடுவோம். செத்து போயிடுச்சு. ஓ ஏய், இதுவும் செத்து போச்சு. இது ரெண்டு இதுவும் செத்து போச்சு.
இந்த கோழியை பார்த்து அடைச்சிடணும்பா.
இல்லை ஃபுல்லாக செத்து போச்சு. இது செத்து போச்சு. உனக்கு தெரியாதே உங்க அம்மாதி. குட்டி மீன் பாவம். ஐயோ
ஏ இது எப்படி ஆயினும்?
இங்கே அப்படியே உரசி உரசி போடு.
இது மாதிரி போடவா?
ம்.
டுடு டுடு டு டு.
அப்ப நான் போ இங்க.
அவருக்கு மயக்கமாக இருக்கவும் தள்ளுனா சுகரு.
அப்படி அடிப்பார்.
கீழே கொட்டுங்க.
இது மண்ணுக்குள்ளையா கொட்டை?
இந்தா அதில் கொட்டுங்க. மண்ணுக்குள்ளே கொட்டுங்க. மண்ணுக்குள்ளே இருந்தாலும் கொட்டாந்தீங்க.
ஏ இந்த அவங்களுக்கு சின்ன குறத்தையா அஞ்சாறு போட்டு கொடுத்து விட்டுரு. குறத்தையெல்லாம் காய போடு.
ஆமாம்,
ம்.
பெருசு மீனை பாப்போம். இதை எடுத்த பெருசு மீனை பாப்போம்.
ஏய், இது நல்ல தண்ணி வச்சிருக்கியா உப்பு தண்ணி?
அதில் இல்லை கல்.
எல்லாம் பிக்கூடாது பாவம். இதெல்லாம் பிக்கூடாது. எல்லாம் பிக்க கூடாது. இங்க பாருங்க, இருந்தா இங்க பாருங்க மானா, இங்க பாருங்க.
கீழே ஒட்டி இல்லாட்ட எடு.
எதுக்கு நீங்க இதை பிச்சீங்க?
உப்பு போட்டு. ஹே ஹே.
நேர நேர தூக்குடு தூக்குடு தூக்குடு. அப்படித்தான்.
இப்போ நீயா செய்ய, நீயா செய்,
ஆ அப்படித்தான். ஆ சரி.
நீங்க செஞ்சு விடுங்க.
ஏ நீயா செய் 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 செய்.
வேமா தள்ளு தள்ளு தள்ளு, லபக்கன்னு சோத்து தூக்கி விடு.
ஏ போ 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 போ. போல செய்யல.
வை வை.
ம் செய் செய்.
அப்படித்தான். இன்னொரு தரம். ஆ ஏத்துற, ஏத்துற. அப்படித்தானே, வந்துருச்சுடா வந்துருச்சுடா வந்துருச்சுடா. ஆ ஆ ஆ ஆ நேரம் நேரம் வந்து.
நீயா செய்ய.
ஆ
செஞ்சு விடுங்க.
ஆ செய்ய.
சூப்பர் சூப்பர்.
இப்போ செய்ய, இப்போ செய்ய,
கட்டுன்னு காலையில் வைக்கிறாங்க. அதான் எதுவுமே ஒரு ரெண்டு நேரம் ட்ரைனிங் எடுத்தா வந்துடும் இருக்கு. தான் முத ஒரு நாள் தேவை, இப்போ டக்குன்னு செஞ்சிருச்சு பாரு.
இப்போ செய்ய.
சூப்பர். வா.
அப்பளம் பாக்கெட் இருந்தா சரியா போச்சா?
இருக்கு இருக்கு. செய்ய செய் செய்.
தூக்கி விடு. ஆ.
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி. சரி வாங்க மோகர.
வராது. ஈஸியாக செஞ்சிருது. ஒரு நேரம் தட்டு கட்டுச்சு.
ம் செய்ய.
வரப்பதான் உட்காந்து
உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவதுனா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறோம். இந்த பதிவை முழுமையாக பார்த்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
களை மட்டும்
என்னோடய இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you friends, thank you so much.
யாரும் களை.